இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சித்திரை திருவிழா, கள்ளழகர் திருவிழா மதுரையில் கொடியேற்றி விட்டார்கள். மதுரையில் கள்ளழகர் திருவிழா, மதுரை மக்கள் என்றாலே கள்ளழகர் திருவிழாவுக்கு கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவதுதான் பெரும் திருவிழாவாக மதுரையே கொண்டாடும். ஆனால் அதற்கு முன்னாடி தேர்தல் திருவிழா, ஜனநாயக திருவிழா தொடங்கிவிட்டது. இப்ப மதுரை மக்களா விருதுநகர் மக்களா என்று நினைக்கும் அளவுக்கு விருதுநகரில் கள்ளழகரின் மகன் விஜயபிரபாகரன் களத்தில் இறங்கியிருக்கின்றார். விருதுநகர் தொகுதி முழுவதும் சித்திரை திருவிழா போன்று, கள்ளழகர் திருவிழா போன்று கொடி அசைந்து கொடி அசைந்து கள்ளழகரின் ஆசீர்வாதத்தோடு, திருப்பரங்குன்றம் முருகனுடைய ஆசீர்வாதத்தோடு, மதுரை மீனாட்சி அம்மன் ஆசீர்வாதத்தோடு விஜய பிரபாகரன் கலக்கி கொண்டிருக்கின்றார். அதற்கு சப்போர்ட்டாக ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்து கொண்டிருக்கின்றது. விஜயகாந்த் அவர்களின் செய்த அந்த திரையுலகத்துக்கு செய்த நன்றி கடனை சரி செய்வதற்காக ஒட்டுமொத்த திரையுலகம் படையெடுத்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது விருதுநகர் மக்களுக்கெல்லாம், சார் நாங்கள் எத்தனையோ எலெக்ஷனை பார்த்தோம் சார், இத்தனை ஸ்டார் நடிகர்களை ஸ்டார் வேட்பாளர்கள் நாங்கள் பார்த்ததில்லை, வந்து கொண்டே இருக்கின்றார்கள். நேற்று கார்த்திக் வந்து அங்கே வந்து என்னுடைய அண்ணன் மகன் ஜெயித்தே ஆக வேண்டும், என்னுடைய அண்ணன் மகன் வெற்றி கொடிய நாட்டை நல்ல ஒரு லட்சம் வெற்றி பெற வேண்டும் என்று உயர்திரு கார்த்திக் அவர்கள் பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
ஸ்டார் தொகுதி ஆயிருச்சு. ராதிகா மேடம் வேற நிக்கிறாங்க பிஜேபியில.
என் சகோதரருடைய மகன், மூத்த சகோதரருடைய மகன், அவர் வழியே வருகிறார். வரவேற்போமே முழு மனசோட, இல்லையா?
அடுத்து தியாக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து வந்து பார்த்தீர்கள் என்றால் ரவி மரியா நேற்று வந்து அற்புதமாக அங்கே பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அன்னதான பிரபு அன்னதானமாக போட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளலுடைய மகனை ஜெயிக்க வைங்கள் என்கின்றார். இப்பொழுது சண்முக பாண்டியனும் களத்தில் இறக்கின்றிருக்கின்றார். இன்னும் ஒரு அற்புதமான சீல் பிரேமலதா அவர்களும் கலக்கப் போகின்றார்.
ஆக மொத்தம் விருதுநகர் ஜெகஜோதியாக ஜெலித்துக் கொண்டிருக்கின்றது. நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, எலெக்ஷன் அப்பயே பிரச்சாரத்தப்பயே இப்படி ஒளிபெற்றிருந்தால் தமிழ்நாட்டிலே நான் சொல்கின்றேன், இளம் வேட்பாளர் கனவுகளுடைய விஷயத்தை, கனவுகளோட லட்சியங்களை, கேப்டன் லட்சியங்களை நிறைவேற்ற வந்திருக்கின்ற விஜய பிரபாகரனை நீங்கள் மட்டும் ஜெயிக்க வைத்தீர்கள் என்றால் எப்படியாப்பட்ட அற்புத ஒளி, எப்படியாப்பட்ட ஜொலி ஜொலிப்பு, தனி கவனம் பெறும். இன்றைக்கு மதுரை எப்படி வளர்ந்திருக்கின்றதோ, திருநெல்வேலி எப்படி வளர்ந்திருக்கின்றதோ, அது போன்று விருதுநகர் என்ற பெயர் சரித்திரத்தில் இடம்பெறப் போகின்றது நண்பர்களே. ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேற்று கூட என்ன தகுதி இருக்கு விஜய பிரபாகரன் என்ற ஒரு செய்தியை கேட்டால், இதை நான் பல பதிவுகள் கேட்டேன். இந்த பதிவிலும் இணைப்பாக ஒரு செய்தியை சொல்கின்றேன். விஜயகாந்த் அவர்கள் சிறந்த குடிமகனுக்கான ஜனாதிபதி அவார்டு வாங்கினவர். விஜயகாந்த் வந்து சிறந்த குடிமகனுக்கான ஜனாதிபதி அவார்டு வாங்கினவர் விஜயகாந்த். அவருடைய மகன், ஒரு சிறந்த குடிமகனுடைய மகன் உங்களுடைய தொகுதியில் வந்து நிற்கின்றார். ஆகவே இந்த சிறந்த குடிமகன் விஜய பிரபாகரன் என்று ஜனாதிபதி அவார்டு வாங்கக்கூடிய செயலை மீண்டும் செய்வார். தந்தையோட கனவே, தந்தை எந்த வழியோ அந்த வழியிலேயே தமையனும் செல்வார் என்பதுதான் உண்மை நண்பர்களே. ஆகவே அற்புதமான, நான் ஏற்கனவே நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கின்றேன். அது போன்று இன்னும் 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 பல விஷயங்களை, பல அற்புதங்களை, பல நலத்திட்டங்களை, பல விஷயங்களை இன்றளவுக்கு ஜொலி ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு VVIP தொகுதி விருதுநகர் தான். ஆகவே பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் விஜய பிரபாகரனை வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்னும் திரையுலகத்திலிருந்து நல்ல மனதில் கொண்ட நல்ல நடிகர்கள், நிறைய பிரச்சார பீரங்கிகள் அனைவரும் வந்து முழக்கமிடத்தான் போக போகின்றார்கள் விருதுநகரில். ஆகவே நீங்கள் எல்லாம் ஜொலி ஜொலிப்பில், பளபளப்பில், அற்புதத்தில் ஜொலிக்கத்தான் போகின்றீர்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் விஜய பிரபாகரனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.